bnw tamil 360 நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். mahavishnu கைதாகி இன்னைக்கு சென்னை சைதாப்பேட்டை கோர்ட்டில் ஆஜர்படுத்தியிருக்கிறாங்க. போலீஸ் வந்து ஒரு வாரம் கஸ்டடியில் எடுத்து விசாரணை நடத்துறதுக்காக கோரியிருந்தாங்க. ஆனால் 3 நாள் தான் விசாரணைக்கு நீதிமன்றம் அனுமதிச்சிருக்குது. போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரணை நடத்த வேண்டிய அளவுக்கு மகாவிஷ்ணுகிட்ட என்ன சார் விஷயம் இருக்குது? ஒரு பள்ளிக்கூடத்தில் சர்ச்சையாக பேசினார், அந்த விஷயம் அது புகார்லாம் இருக்குது. இதை தாண்டி விசாரணை நடத்த வேண்டிய அளவுக்கு வேறு ஏதாவது அவர்கிட்ட சிக்கல் பிரச்சனை இருக்குதா?
அவருடைய தொண்டு நிறுவனம் எப்படி தொடங்கப்பட்டது, அவருடைய ஆசிரமம் திருப்பூரில் இருக்குது. அதன் பிறகு ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட 7 இடங்களில் அவருடைய ஆசிரமங்கள், அதாவது கிளைகள் செயல்பட்டு வருகின்றன.
7 இடங்கள்னா தமிழ்நாட்டிலேயே, தமிழ்நாடை தாண்டி
தமிழ்நாடு தாண்டி ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட இடங்களில் 7 இடங்களில் கிளைகள் ஆசிரமம் போல் செயல்படுகிறது. இவர் 4 நாட்கள் என்னுடன் நீங்கள் தங்கியிருங்கள், ரீட்ரீட், உங்களை மனதை புத்துணர்வு படுத்துவதற்கான ஒரு பயிற்சி முகாமை தருகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா 50,000 கட்டுறாங்க, 1 லட்சம் கட்டுறாங்க, 2 லட்ச ரூபா கட்டுறாங்க. அவர் 4 நாட்கள் ஒரு பயிற்சி தருகிறார், பேசுவார். எல்லாம் நிறைய பிரசங்கங்கள் இப்போ வந்து கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறப்பதை பற்றி பேசுகிறார், ரொம்ப மோசமாக பேசுகிறார். அதை நம்ம பேசவே முடியாது. அதுக்கு அருணகிரிநாதர்லாம் இழுக்கிறார். இது பெரிய சிக்கலாக போய் முடிகிறதுக்கு தான் அவர் இதெல்லாம் சிக்கியிருக்கார் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் அருணகிரிநாதன் சொன்னாக்க இப்போ ஆன்மீகத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் கூட mahavishnu பேச்சுக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா?
நிச்சயமா இல்லை. அவர் குழந்தை பிறப்பு பற்றி பேசுகிற பேச்சு இருக்குல்ல, அதை மட்டும் யாராவது கேட்டாங்கன்னா ஆன்மீகத்தை நம்புகிற எந்த பெண்ணும் அவரை சத்தியமாக பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், தொடப்பக்கட்டில் அடிப்பாங்க. வேறு எதுலேயும் அடிப்பாங்க, பிஞ்ச செருப்பு தொடப்பக்கட்டை கொண்டு வந்து அடிப்பாங்க. ஏன்னா இந்த நீங்கள் கடவுளே இல்லை என்று சொல்கிற தீக்காக்காரர்கள் கூட இப்படி பேச மாட்டாங்க. அந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு அஞ்சுவார்கள். ஏன்னா ஒரு எந்த உறவின் மூலமாக குழந்தை பிறக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஞானத்திற்காக நான் உங்களிடம் கேட்கிறேன், நான் ஞான உபதேசம் செய்கிறேன் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு அவர் கேட்கிற கேள்வி, பேசுகிற பேச்சு இருக்குல்ல, அது ரொம்ப கொடுமையானது, கோரமானது. அவர் விகாரமாக காட்சியளிக்க போகிறார். அவர் சத்தியமாக எந்த பெண்ணும் இல்லை, எல்லாருமே சேர்ந்து அடிக்க போகிறாங்க. ஏன்னா அவருடைய காணொளி இன்னும் வந்து கொண்டிருக்குது. ஒன்று. இரண்டாவது, இன்று சைதாப்பேட்டை கோர்ட்டில் அவருக்கு வந்து policecustody 7 நாள் கேட்டிருக்காங்க. கோர்ட்டு 3 நாள் கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, அவருடைய வக்கீல் பாலமுருகன் இந்த வழக்கிலிருந்து விலகி கொள்கிறேன் என்று சொன்ன பிறகு அந்த ஜாமீன் மனு திரும்ப பெற்றுக்கொண்டிருக்கிறார். mahavishnu என்ன சொல்கிறாரு, நான் வந்து போலீஸுக்கு ஒத்துழைக்கிறேன், விசாரணைக்கு வருகிறேன், அதனால் வந்து எனக்கு ஜாமீன் வேண்டாம் என்று சொன்னதாக சொல்கிறார்கள். எனக்கு தெரிந்தவரை அப்படி இல்லை. பாலமுருகன் என்ற வக்கீலுக்கே நெருக்கடி வந்திருக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது மகாவிஷ்ணுவுக்காக ஆஜராவதற்கு வக்கீல் கூட வர முடியாதவன் இருக்கிற நிலை வந்திருக்கிறது. அப்போனா அவருடைய வீடியோ பேச்சு, அவருடைய இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கோர முகத்தை பார்க்க போகிறார்கள். இது ஒரு பக்கம். இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, ரெயின் ட்ரீ அக்ரோ ஃபார்ம்ஸ்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு மோசடியில் சிக்க போகிறார்னு. அது குறித்து விசாரிக்க போகிறார்கள்.
ரெயின்ட்ரி அக்ரோ ஃபார்ம்ஸ்ன்றது இவர் வைத்திருக்கிற நிறுவனமா சார்?
இல்லை, இவருடைய நண்பர்கள் வைத்திருக்கிறது. அதில் ஒரு 6 பேர் 2015 ஒரு நிறுவனம் தொடங்கி பணத்தை திருப்பி தருவதாக, அதாவது வட்டியுடன் பணத்தை திருப்பி தருவதாக பணத்தை வசூல் செய்திருக்கிறார்கள். அந்த ரெயின்ட்ரீ அக்ரோ ஃபார்ம்ஸ் அது என்னென்னா, அது வந்து இவருடைய மூளையின் ஐடியாவில் உதித்தது இந்த திட்டம் என்று சொல்கிறார்கள். இப்போ அதில் ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். முதல் நபர் ஜெயராம் குமார், அவர் தற்கொலை செய்து கொண்ட பிறகு மீதி இருக்கிற நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வழக்கில் இவர் மீது எஃப்ஐஆர் இல்லை, புகார் இல்லை, கையெழுத்து போடல, எந்த டாக்குமெண்ட்லையும் இவர் பேர் இல்லை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பூரில் இந்த கைதான நபர்கள் இதற்கு பின்னணியில் இருந்தவரே mahavishnu தான். இந்த ரெயின்ட்ரீ ஆக்ரோ ஃபார்ம்ஸ் மூலமாக பணம் நீங்கள் வசூல் பண்ணுங்க, இதன் மூலமாக சித்த மருத்துவத்தில் சர்க்கரை நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கலாம்.
பணம் வசூல்னா யார்கிட்ட வசூல் பண்றாங்க?
மக்கள்கிட்ட வட்டி, அதிக வட்டி தருகிறோம், வட்டி தான் வேற ஒன்றும் கிடையாது.
மக்கள்கிட்ட. எதற்காக சொல்லி வசூல் பண்றாங்க? அக்ரோ ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி வட்டி பிஸ்னஸ் பண்றாங்க.
ஆமாம், இந்த அக்ரோ ஃபார்ம்ஸுடைய மூல திட்டம் என்னென்னா, சர்க்கரை நோய்க்கு சித்த ஆயுர்வேத முறையில் மருந்து கண்டுபிடிப்பது. அது மார்க்கெட் பண்ணோம்னா மிகப்பெரிய பணம் கிடைக்கும், அதை வைத்து கொண்டு நாங்கள் அதிகமாக வட்டி தரலாம், அதனால் நீங்கள் வசூல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதில் ஏதோ சிக்கலாக இருக்குது.
இந்த இது சர்க்கரைக்கு மருந்து கண்டுபிடிப்போம் சொல்லி பணம், அதுல உங்களுக்கு ப்ராஃபிட் இல்லை வட்டி அப்படின்ற மாதிரி.
வட்டி அந்த திட்டத்தின் மூலமாக பணம் கொடுக்கிற ஒரு திட்டம். அதுக்கு பின்னணியில் இருந்து ஒரு mahavishnu இப்போ தகவல் வந்திருக்கு, விளம்பரத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அது கைதானவர்கள் 2015 8 வருஷமாக ஏன் சும்மா இருந்தாங்க நமக்கு தெரியல. இப்போது இந்த விவகாரத்தை விசாரிக்க போகிறார்கள். உண்மையிலே மகாவிஷ்ணுக்கு இதில் சம்மந்தம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் வரப்போகுது. அதுக்கு தான் அந்த 3 நாள் கஸ்டடி. இதில் வக்கீல் விலகி இருப்பது இன்னொரு ஒரு மிகப்பெரிய சிக்னல் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் இவருக்கு ஆஜராகி போனால், ஏன்னா இவர் பாதி உண்மையை மறைக்கிறார். வந்து வெளிநாட்டில் வந்து இவருக்கு பணம் எப்படி டாலரில் கொட்டுகிறது, இவர் வந்து அசோக் நகர் பள்ளிக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறார் இதெல்லாம் சொல்லி விளம்பரம் வருதில்ல. இவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னை மார்க்கெட்டிங்காக இதெல்லாம் செய்திருக்கிறார். ஆனால் பணம் வந்த விதம் அது பெரிய ஹவாலா மோசடி. இப்போது இடி, ஐடி எல்லாம் உள்ளே வருங்கிறாங்க.
இல்லை, அந்தளவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதில் விக்ரஸா இறங்குமா?
வெளிநாட்டில் போகும்போது சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கார். அப்போ எப்படி நீங்கள் அவ்வளோ பணம் எப்படி கிடைக்கும்? நீங்கள் உங்களுடைய உபதேசத்தை போதனையை கேட்கிறவங்க 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்கலாம், டாலரில் கொடுக்கலாம். ஆனால் சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்து இன்னொரு சிட்டி டு இன்னொரு சிட்டி ட்ராவல் பண்ணுற அளவுக்கு பணம் கொட்டுமா? இதெல்லாம் விஷயம் இருக்குல்ல. 1 லட்ச ரூபா டொனேஷன் கொடுக்குறாருன்னா அப்போ உண்மையிலே அவருக்கு வந்து எவ்வளோ சொத்து இருக்கணும்? அந்த பின்னணி விசாரிப்பதற்காகத்தான் இத்தனை நாள் கஸ்டடி என்று போலீஸ் தரப்பில் சொல்கிறார்கள்.
thirumavalavan இன்னொரு பக்கம் ஒரு அரசியல் ஹீட்டை கிளப்பியிருக்கிறாரு. மதுவிலக்கு மாநாடு நடத்த போகிறோம், அதில் அதிமுக கலந்துக்கலான்னு சொல்லியிருந்தது தான் 2 நாளாக அந்த விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் நேற்று திடீர்னு vijay கூட நாங்கள் அழைப்பு கொடுக்குறோம், அவரும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. vijay அரசியல் கட்சி மாநாடு நடத்துறதே இன்னும் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் குழப்பங்கள் நிலவிக்கிட்டு இருக்கும்போது vijayக்கு அழைப்பு அப்படின்றது வந்து இன்னும் அரசியல் களத்தை சூடாக்கக்கூடிய விஷயமா இருக்குமா? vijay கலந்துக்குவாரா?
அந்த கேள்விக்கு பதில் சொல்வதுக்கு முன்னால் ஒரு உண்மையை வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்லணும். என்னென்னா, vijay ஏன் அழைத்தார், அதிமுக அழைத்ததை சமாளிப்பதற்காக பண்ணாரான்றதை விட, இப்போ வந்து thirumavalavan வந்து மது வந்து ஒழிக்க வேண்டும், இது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக போய் கொண்டிருக்கிறது, பீகாரில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைந்திருக்கிறது, இது மதுவிலக்கு கொண்டு வந்த பிறகு, அந்த கடைகள் ஒழிக்கப்பட்ட பிறகு, மூடப்பட்ட பிறகு இப்படிப்பட்ட சம்பவங்கள் குறைந்திருக்கணும் புள்ளிவிவரம் சொல்கிறார். உண்மையிலே நல்ல விஷயம். இப்போது இங்கே இருக்கிற ஆண்ட கட்சி அதிமுக, ஆளுகிற கட்சி திமுக, ரெண்டு கட்சிகளும் படிப்படியாக நாங்கள் மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொன்ன கட்சிகள் தான். ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, 2016 thirumavalavan என்ன செய்து கொண்டிருந்தார்? திமுக என்ன அறிவித்தது, அதிமுக என்ன அறிவித்தது? குறிப்பாக திமுகவுடைய தேர்தல் அறிக்கையுடைய பிரதானமான வாக்குறுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுக்கடைகளை மூடுவோம், படிப்படியாக மூடுவோம்ல, மதுக்கடைகளை மூடுவோம்னு குருட்டாம்போக்கில் அடித்தாங்க. stalin என்ன சொன்னார் தெரியுங்களா? போகிற இடங்கள்லாம் மதுக்கடைகளை மூடுவோம்னு பிரச்சாரம் பண்ணார். இப்போது எம்பியாக இருக்கிற கனிமொழி அவர்கள் அப்போது எம்பியாக இருந்தார், ராஜ்யசபா எம்பியாக இருக்கும்போது சொன்னார், மதுக்கடைகளை மூடுவோம்னு சொன்னார். கலைஞர் ஒரு கட்டத்தில் அவரும் மதுக்கடைகளை மூடுவோம்னு அறிக்கை விட்டார். சரி, திமுக மதுக்கடைகளை மூடுவோம் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு குறைந்தது ஒரு 1000 கடை 2000 கடை மூடிடுவாங்கன்ற பயம் குடிக்காரர்கள் மத்தியில் இருந்தது. இது உண்மை. அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணி கொண்டிருந்தார் thirumavalavan? மக்கள் நல கூட்டணி என்று கூட்டணி அமைத்து வைகோவுடன், வைகோ தான் அமைச்சர், வைகோ ஏற்படுத்தின கூட்டணி பலப்படுத்தியவர் thirumavalavan. அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ வந்து மது ஒழிப்பு பற்றி பேசுகிற thirumavalavan மதுக்கடைகளை மூடுகிறோம் என்று சொன்ன திமுகவை ஆதரித்திருந்தால் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்திருந்தால் மதுக்கடைகளை அட்லீஸ்ட் ஒரு 5600 கடையில் ஒரு 2500 கடை குறைச்சிருப்பாங்க. thirumavalavan அதுக்கு அழுத்தம் கொடுத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
2016 அப்படி ஒரு அறிவிப்பு வச்சிருந்தாலும் ஏற்கனவே 2011 அதிமுக படிப்படியாக குறைப்போம் தான் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. ஆட்சிக்கு வந்த பின்னர் அதை அத்தனையும் கடைகளை மூடக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கான வருமானம் அந்த கேள்விக்குறியெல்லாம் வரும். அது நடைமுறையில் சாத்தியமா ஆட்சி அமைச்சதுக்கப்புறம்? அதனால thirumavalavan அதுக்கு அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தது நடத்திட முடியும் அந்த எண்ணம் அவருக்கு இருந்திருந்தாக்கா திமுகவுக்கு அவர் கூட்டணிக்கு வந்திருப்பாரு.
அதுதான் நான் சொல்கிறேன். 2016 திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகள் மூடுவோம் என்று கடுமையாக இன்று வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் stalin கனிமொழி பேசுகிற அந்த காணொலியை அதிமுக எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன அர்த்தம்? இப்போ கள்ளச்சாராய சாவு 2-3 இடங்கள் நடந்தது. எங்கள் மரக்காணத்தில், கள்ளக்குறிச்சியில் என்ன போட்டாங்க? மதுக்கடைகளை மூடுவோம் என்று திமுக என்ன செய்கிறது?
ஆமாம் ஆமாம்
எடுத்து போடுறாங்களா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், 2016 நீங்கள் தேர்தல் போது சொன்ன வாக்குறுதியை நீங்கள் கடைபிடித்திருக்க வேண்டும் என்று thirumavalavan அழுத்தம் கொடுத்திருந்தால் நடந்திருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ கூட என்ன சொன்னாங்க, இந்த ஆட்சி 2021 திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு நாங்கள் வந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் சொன்னாங்க.
ஆமாம்
அப்போ என்ன நினைச்சாங்க மக்கள்? எல்லா அட்டைதாரர்களுக்கும், அதாவது குடும்ப அட்டை வைத்திருக்கிற எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரி தான் ஒரு தோற்றம் இருந்தது.
ஆமாம். தோற்றம் இல்லை, தோற்றம் இருந்தது, அதை நினச்சி தான் மக்கள் வாக்களித்ததும் உண்மை.
திமுக விளக்கம் சொல்லலை, உண்மை. அப்போ இப்போ என்ன பண்ணாங்க, 2 வருடம் கழித்து வந்து 1000 ரூபாய் திட்டத்தை எப்படி நிறைவேற்றினாங்க? எல்லா குடும்ப அட்டைதாரர்களும் கொடுத்தாங்களா?
இல்லை,
2,75,00,000 குடும்ப அட்டை இருக்குன்னு வச்சுங்க. அந்த 2,75,00,000 மக்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்க முடிந்ததா? இல்லை இல்லை.
கொடுக்க முடியல. அந்த அதிருப்தி நிலவுது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது உதயநிதியிட்டே சில பெண்கள் கேட்கக்கூடிய அளவுக்கும் வந்திருக்கிறாங்க.
அந்த அந்த தேர்தலுக்காகத்தான் சில மாதங்களுக்கு முன்பாக இந்த 1000 ரூபாய் திட்டத்தை எத்தனை பேர் தொடங்கி வச்சாங்க? 1 கோடி பேருக்கு. இனி 20 லட்சம் பேருக்கு கூடுதலாக கொடுக்குறாங்க. 1,20,00,000 சொச்சம் வருது. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் 1000 ரூபாய்ன்னு சொல்லி பிரச்சாரம் செய்துவிட்டு அதிமுக இன்றளவு என்ன சொல்லுது? எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் சொன்னீங்களே, எங்கே கொடுத்தீங்க? 1000 ரூபாய் முழுசாக கொடுக்கல. அதுவும் அந்த 1000 ரூபாய் இப்போ இந்த 1 கோடி பேர் கொடுப்பதற்கு காரணமே நாங்கள் தான் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்புன்னு சொல்கிறாங்க. அப்போது மதுக்கடைகளை மூடுவோம் என்று சொன்ன திமுக 2016 இப்போ எப்படி 1 கோடி பேருக்கு மட்டுமே தருகிற இந்த 1000 ரூபாய் திட்டத்தை போல, அப்போ 2016 ஆட்சிக்கு வந்திருந்தால், நான் யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன், ஒருவேளை வந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? 5500 கடை இருக்குது, அதில் ஒரு 2500 கடை குறைச்சிருப்பாங்களா இல்லையா? லாஜிக் இருக்குதா இல்லையா?
ஆமாம்.
அப்போ thirumavalavan நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்திருந்தால், சார் நான் மக்கள் நல கூட்டணி அமைச்சிருந்தாங்க, அங்கே போயிட்டேன், நீங்கள் வந்து மது ஒழிப்புக்காக பிரச்சாரம் செய்தீங்க, மதுக்கடையை மூடுவதாக அறிவித்தீர்கள், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் உங்களை ஆதரித்தேன், மூடுங்க கடையை.
மூணு நீங்கள் அப்படின்னு கூட்டணி அழுத்தம் கொடுத்திருந்தால் திமுக செய்திருக்குமா இல்லையா? இதுதான் என் கேள்வி. அப்போது 1000 ரூபாய் திட்டம் எப்படி 1 கோடி பேருக்கு கிடைத்ததோ, எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் எப்படி கிடைக்கலையோ, அந்த மாதிரி 5500 கடை குறைஞ்சது 2000 கடையாவது குறைந்திருக்கும் என்பது என்னோட கருத்து. திமுக ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்தது thirumavalavan. அந்த குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிற இந்த ஒரு குற்றச்சாட்டு 2016 நடந்த ஒரு விஷயம். அப்போ இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடுன்னு அவர் நடத்துறதுக்கான காரணம் என்ன, முகாந்திரம் என்ன?
thirumavalavan இந்த madhuolippumanadu முன்னெடுப்பது வரவேற்கத்தக்கது. குறிப்பாக அவரை பொறுத்தவரையில் மது அருந்தாதவர், அசைவம் சாப்பிடாதவர். பல பேருக்கு தெரியாது, அவர் வந்து சைவ உணவுக்கு மாறி பல நாட்களாகுது, பல வருடங்களாகுது. அவர் சைவ உணவை உட்கொள்வதே பல பேருக்கு தெரியாது. அவங்க கட்சிக்காரர்களுக்கு தெரியும், அவர் நெருங்கினவங்களுக்கு தெரியும். மற்றபடி அவர் thirumavalavan வந்து இப்போ வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவது எங்கள் கொள்கை அப்படின்னு அறிவிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் என்றைக்குமே சொன்னது கிடையாது. அவங்க வந்து மற்றவர்கள் சாப்பிடுவார்கள், ஆனால் thirumavalavan சைவத்துக்கு மாறி பல வருடங்களாகிறது. ஒரு சமூக பார்வையோடு மதுவை குடிக்காதவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் சமூக பார்வையோடு மக்கள் வந்து போதை குடிக்க அடிமையாகிறார்கள் என்பதை தடுப்பதற்காக இந்த மாநாடு நடத்துவது தப்பே கிடையாது. நீங்கள் வந்து கூட்டணியில் இருந்து கொண்டு இது நடத்தலாமான்னு கேட்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் அவர் எங்கே சறுக்கி இருக்கிறார்? நான் சொன்ன முதல் குற்றச்சாட்டு வேற, அதுக்கு அவரே யோசிப்பார். உண்மையிலே இந்த தகவல் அவருக்கு போனால் அவர் கூட விளக்கம் அளிக்கலாம். நீங்கள் திமுக ஆட்சியை வரவிடாமல் தடுத்ததுன்னு சொல்லி இப்படி பேசியிருக்காங்களேன்னு கேட்டால் பதில் சொன்னால் அதில் மகிழ்ச்சி. அதே நேரத்தில் இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது நீங்கள் அதிமுக வரலாம் என்று சொன்ன பிறகு ஒரு டிவிக்கு மட்டும் நான் அப்படி கூப்பிடன்னு மழுப்புனீங்களே, அங்கே தான் சறுக்கிட்டீங்க. அது மட்டுமல்ல, அதற்கு மறுநாள், முதல் நாள் அதிமுக வரலாம்னு சொன்ன பிறகு அதற்கு மறுநாள் விஜயம் நாங்கள் அழைக்கிறோம், நல்ல கேள்வி, விஜயம் கூப்பிடுவோம்னு சொன்னதெல்லாம் நீங்கள் சமாளிக்கிறாரு.
ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இது பண்ணுறேன்.
நீங்கள் என்ன சொல்ற, நான் இன்னொன்று சொல்லட்டுங்களா? அவர் இன்னொரு அந்த முதல் நாள் பேட்டியில் அழகாக சொன்னார், இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் மத சார்பற்ற, ஜாதி சமயமற்ற, சாதி பாகுபாடு பார்க்காத எல்லா கட்சிகளும் வர வேண்டும், இது பொது நிகழ்வு, இதுக்கு நீங்கள் வந்து தடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். நியாயமான வார்த்தை, தப்பே கிடையாது. ஆனால் நான் என்ன கேட்குறேன், இந்த பொது விவாதத்தை கிளப்பும் போது எல்லோரும் கை கொடுக்க வேண்டும். இப்போ நீங்கள் காவிரி விஷயத்துக்கு எல்லாரும் எப்படி குரல் கொடுங்கன்னு கேட்குறீங்க, அந்த மாதிரி மது ஒழிப்பதற்காக மது மக்கள் வந்து ஒழிக்கப்பட வேண்டும், குடிப்பது வந்து படிப்படியாக குறைய வேண்டும் என்ற ஆசை இருந்திருந்தால் பாஜக வரட்டும், இந்து மக்கள் கட்சி வரட்டும், பாமக வரட்டும், எல்லாரும் சேர்ந்தானுங்க நீங்கள் இதை தடுக்க முடியும். அப்போ அந்த மேடையில் அதிமுக வரலாம், திமுக வரலாம், பாட்டாளி மக்கள் கட்சி உட்காரக்கூடாதா? பாஜக உட்காரக்கூடாதா? அது என்ன நியாயம்? அப்போ எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்தால் அது இன்னும் வலிமையாகத்தானே முடியும். அதில் எங்கே உங்களுக்கு வலிமை குறைய போதா? அப்போது அது வந்து கூட்டணிக்கு அச்சாரமிடும். எப்படி பாஜக அழைத்தால் கூட்டணிக்கு என்று உங்களை கேலி பேசுவார்கள், அச்சாரம் என்று சொல்வார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அழைத்தால் அதுவும் கூட்டணிக்கு என்று பேசுவார்கள். ஆனால் அதிமுக மட்டும் கூப்பிட்டா சொல்ல மாட்டாங்களா? எனக்கு கேள்வி சரியா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம்.
அப்போது நீங்கள் கூப்பிடும்போது பொதுவாக நான் எல்லோரையும் அழைக்கிறேன், மது ஒழிப்பை நாம் முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் கலாச்சாரம் அதிகரித்திருக்கிறது. பெட்டி கடைகளில் விற்கப்படுகிற சாக்லேட், கமர்கட்டு இதிலெல்லாம் போதைப்பொருள் கலப்பதாக பள்ளிகள் அருகே இருக்கிற கடைகளில் விற்கப்படுவதாக தகவல் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அது ஒரு பக்கம் தடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ஒரு 10ஆம் கிளாஸ் பையன் கத்தி எடுத்துன்னு வந்திருக்கான். அப்போது அந்த கத்தி எடுத்து வெட்டுவதற்கு 10ஆம் கிளாஸ் பையனுக்கு எப்படி அந்த தைரியம் வரும்? இப்போ என்ன சொல்கிறாங்க? போதை போடுறாங்க பசங்க, 10ஆம் கிளாஸ்லேயே போதைப் பொருள் பயன்படுத்துகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் போதைப் பொருள். ஜாதி சண்டை வருது, வெட்டு குத்து வருது, இதுக்கெல்லாம் போதை. அப்போது நீங்கள் இதை தடுக்க வேண்டும் என்றால் ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும், எல்லோரையும் அழைக்க வேண்டும். அதில் மட்டும் பாஜக வரக்கூடாது, பாமக வரக்கூடாதுன்னா என்ன நியாயம்?
madhuolippumanadu அப்படின்றதுல சமூக அக்கறை ஒரு பக்கம் ஒரு பார்வையை வெளிப்படுத்தினாலும் தேர்தல் அரசியல் இருக்கிறதுன்றது தெரியுது அப்படின்றது தான் கணக்கு.
நிச்சயமாக இது தேர்தல் அரசியலுக்காக அவர் சமூக பார்வை வரவேற்கத்தக்கது. நீங்கள் அதிமுக மட்டும் அழைத்தது என்றால் உங்களுக்கான பேரத்திற்கு தயாராகிறீர்கள். நீங்கள் திமுக கிட்ட என்ன சிக்னல் கொடுக்குறீங்க? எனக்கு அதிமுக, ஏன்னா ஒரு 3-4 மாதங்களாக எடப்பாடி என்ன சொல்கிறாரு? பார்லிமெண்ட் தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் விரும்புகிற கூட்டணி அமைப்போம்ங்கிறார். யார்? தொண்டர்கள் மத்தியில், நிர்வாகிகள் மத்தியில். அப்போ என்ன, காங்கிரஸ் அங்கிருந்து வரும், vck வரும் என்று பேசுபொருள் வெளிப்படுகிறது. பத்திரிகைகள் எழுதுகின்றன. திமுகவிலிருந்து காங்கிரஸ் விடுதலை சிறுத்தையும் பீத்து கொண்டு அதிமுக பக்கம் வர வாய்ப்பு இருக்கிறது. நாம் தமிழர் அழைக்கிறார், vijay அழைக்கிறார், எடப்பாடி ஒரு புதிய கூட்டணி அமைக்கப் போகிறார்ன்றாங்க. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு உரமிடுவது போல, வெறுமாயை வென்று கொண்டவர்களுக்கு அவல் போட்டு மெல்லுவது போல நீங்கள் என்ன சொல்றீங்க? அதிமுக வரலாம். அதிமுக மிகப்பெரிய கட்சி. பாஜகவை நீங்கள் கம்பேர் பண்ணால் அதிமுக பெரிய கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி கம்பேர் பண்ணால் அதிமுக பெரிய கட்சி. அவங்களெல்லாம் கூப்பிடுற தப்பே கிடையாது. அதிமுக கூப்பிட்டு தப்பு. ஆனால் இந்த கட்சியை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா திமுக உங்கள் மீது சந்தேக கண் விழுந்திருக்காது. உங்களை இனிமேல் திமுக வந்து சந்தேக கண் கொண்டு தான் பார்க்கும். நீங்கள் அப்படி இருக்கும்போது இந்த மது ஒழிப்புக்காக ஒரு முன்னெடுக்கிறீங்க. அப்போ எல்லாரும் நீங்கள் சம பாவித்திருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் 2026 காங்கிரஸ் வந்து கார்த்திக் சிதம்பரம் எம்பி என்ன சொன்னார்? நம்ம கூட்டணியில் இருந்தால்தான் கட்சி வளர்க்க முடியும். அந்த ஆசை திருமாவுக்கு இருக்கும். அதிக இடங்களை பெற வேண்டும் என்று காங்கிரஸ் குரல் எழுகிறது. அந்த ஆசை திருமாவுக்கு இருக்கும். அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் விடுதலை சிறுத்தைக்கு வருவதும் thirumavalavan க்கும் தவறு இல்லை. ஆனால் நீங்கள் திமுக கூட்டில் இருந்து கொண்டு, இது அரசியல் எல்லாம் சகஜம், இந்த கூட்டிலிருந்து அடுத்த கூட்டணி மாறுவதற்கு முன்பாக இப்படித்தான் அழைப்பார்கள். ஒரு பொது மேடையில் நீங்கள் பங்கேற்கலாம் பாருங்க, கல்யாண வீட்டில் போய் கலந்துப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நடைமுறை தான், தப்பு கிடையாது. ஆனால் திமுக உங்கள் மீது சந்தேக பார்வை பார்க்கும் என்பது தான் என்னுடைய வலிமையான கருத்து.
நன்றி.
நன்றி.